அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் இன்றைய நாட்கள் மே மாதம் 3ஆம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக நாளை நாட்கள் எந்த மாவட்டங்கள் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கக்கூடும், இன்றைய நாட்கள் எந்த மாவட்டங்கள் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கும் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய 6 நாட்கள் மிதமான மழை பெய்யக்கூடும் என தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையம் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் அதனை சுற்றுவட்டார பகுதியில் இன்றைய நாட்கள் மிதமான மழை பெய்யக்கூடும். ஏனைய மாவட்டங்கள் மற்றும் புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளில் பெரும்பாலும் வறண்ட வானிலை நிலவக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக தமிழக உள் மாவட்டங்களில் சமவெளி பகுதிகளில் பெரும்பாலும் 2 முதல் 4 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். வட தமிழக உள் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் இயல்பை விட மிக மிக அதிகமாக வெயிலின் தாக்கம் இருக்கக்கூடும். ஆனால் கடலோர மாவட்டங்கள் மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் மிதமான மழை பெய்ய வாய்ப்புகள் உள்ளது. நாளை நாட்கள் தமிழகத்தில் அக்னி நட்சத்திரம் பிறக்க உள்ளது. ஆகையால் அடுத்து வரக்கூடிய மே மாதம் 28ஆம் தேதி வரை வெயிலின் தாக்கம் படிப்படியாக உயரத் தொடங்கும் என அறிவிக்கப்பட்டனர். ஆனாலும் தமிழகத்தில் குறிப்பிட்ட மாவட்டங்கள் இருக்கக்கூடிய குறிப்பிட்ட பகுதிகளில் மிதமான மழை பெய்ய வாய்ப்புகள் உள்ளது. நாளை நாட்கள் திருப்பூர், தேனி, திண்டுக்கல், கிருஷ்ணகிரி மற்றும் திருப்பத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. இன்றைய நாட்கள் கன்னியாகுமரி மற்றும் திருநெல்வேலி, நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல் மற்றும் அதனை சுற்றுவட்டார பகுதியில் இன்றைய நாட்கள் மிதமான மழை பெய்யக்கூடும். ஆனாலும் தமிழகத்தில் அதிகபட்ச வெப்பநிலையாக இருக்கக்கூடிய மாவட்டங்கள் கரூர் மற்றும் அதனை சுற்றுவட்டார பகுதியில் வேலூர், ஈரோடு, திருச்சி, திருத்தணி மற்றும் தமிழகத்தில் செங்கல்பட்டு, சேலம், திருப்பத்தூர் மட்டுமல்லாமல் நாமக்கல், தஞ்சாவூர், சென்னை மற்றும் மீனம்பாக்கம், கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் இன்றைய நாட்கள் வெயிலின் தாக்கம் படிப்படியாக காலை 11 மணி முதல் மாலை 4 மணி வரை அதிகரிக்கக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். ஆகையால் மக்கள் அத்தியாவசிய தேவைகளுக்கு மட்டுமே வெளியே செல்ல வேண்டும் என தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். தமிழகத்தில் இன்றைய நாட்கள் அடுத்த 3 மணி நேரத்தில் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும். நன்றி, வணக்கம்.